Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிகமாக வெயில் இருந்தாலும் சரி, அதிகமாக குளிர் இருந்தாலும் சரி, குழந்தைங்களுக்கு சீக்கிரம் சளி பிடிச்சிடும். ஏன்னா அதிகமாக வேர்க்கும் போதும் தலை நனைஞ்சு சளி பிடிச்சிடும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு இறால் தொக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ஆரோக்கியமும் கூட. அந்த உடம்பு ஹீட்டை வந்து நல்லா ஈக்குவலாக பண்ணுறது இந்த இறாலும் கூட. இப்போ இந்த இறால் தொக்கு செய்கிறதுக்காக நான் ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் பூண்டு பல் ஒரு 3 பூண்டை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இந்த சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இறால் வந்து நம்ம மீன்காரங்ககிட்ட சொன்னாலே நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் உருவிட்டு நடுவில் ஒரு நீளமாக ஒரு இது மாதிரி இருக்குங்க கருப்பாக, அதுவும் நம்ம எடுத்துட்டு தான் நம்ம வந்து இறால் செய்யணும். அதனால் மீன்காரங்களுக்கு அதை நல்லா க்ளீன் பண்ண தெரியும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்ன தக்காளி, பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். இந்த தக்காளியும் அந்த வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி கொஞ்சம் நல்லா மசிகிற மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த சுவையான இறால் தொக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சாப்பாட்டில் அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டான ரெசிபியும் கூட. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. nonveg க்கு எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குற காரணம் என்னென்னா சீக்கிரம் ஜீரணமாகும். வயசானவங்களுக்கெல்லாம் ஜீரணத்தன்மை கம்மியாக இருக்கிறப்போ இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அதுக்காக தாங்க சேர்க்குறது. சீக்கிரம் அந்த ஜீரணத்தன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நான் சின்ன ஸ்பூனில் தான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் 1 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் தான், அதே மாதிரி தனி மல்லித்தூள் தான் நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். 3 ஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூளும் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. மிளகுமே பார்த்திங்கன்னா வெறும் கடாயில் லைட்டாக வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மசாலாவையுமே அந்த எண்ணெயிலே பெரட்டி விட்டுடலாம். பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற இறாலை சேர்த்துடலாங்க. இந்த இறால் வந்து நம்ம ரொம்ப நேரம் போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் இறால் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டால் போதும்.
சப்பாத்திக்கு, ரொட்டிக்கெல்லாம் கூட, நானுக்கெல்லாம் கூட இந்த இறால் கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சளி பிடிச்ச டைமில் இந்த இறாலெல்லாம் சாப்பிடுங்க. நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியை கொடுக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி இறால்லையும் சரி நண்டுலேயும் சரி நிறையாவே இருக்குது. அதனால் சளி பிடிச்சிருக்கிற நேரம் இந்த மாதிரி இறால், நண்டு இதெல்லாம் குழந்தைங்களுக்கும் செய்து கொடுங்க. நீங்களுமே வந்து சாப்பிடுங்க. இப்போ நல்லா அந்த மசாலாவோட இறாலை பரட்டி விட்டாச்சு. ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் பரட்டி விட்டால் போதும். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக்கு கொடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நல்லா தண்ணி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு கொதி வரும் பாருங்கள். அந்த மசாலாலாம் ஒன்றும் போல் பிறண்டு இறாலுமே நல்லா வெந்திருக்குங்க. லைட்டாக அந்த கரண்டியில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு 3-4 நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு இந்த இறால் வந்து வெந்துடும். மேலாப்பில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு நீங்கள் அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா தேங்காய் வந்து கொஞ்சமாக அரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன தேங்காய் எடுத்து நான் வந்து அதில் ஒரு பாதி மூடி தேங்காய் தான் அரைச்சி சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு நீங்கள் தேங்காய் சேர்க்காம அப்படியே கூட மல்லித்தழை தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுட்டோன்னா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே கொதிக்க விடுங்க. சூப்பரான சுவையான இறால் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இறால் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மேலாப்பில் மல்லித்தழையை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். மல்லித்தழையை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டாயம் நீங்களுமே இந்த இறால் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. கட்டாயம் சளி பிடிச்சிருந்துன்னா இதை உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். சளி வந்து நல்லா காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான சளிக்கு வந்து நல்லா சளி இருக்கிற நேரத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய இறால் கிரேவி தாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சர்வ் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.